Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகத்திலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் கிளார்க், அதாவது லோயர் டிவிஷன் கிளர்க் மற்றும் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், பல்நோக்கு பணியாளர், இப்படி ரெண்டு பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, இந்த வேலைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் என்ன, எல்லா தகவலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு governmentjob பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான official notification. Gandhigram rural institute. So இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் பதவிகள் அப்படின்னு பார்த்தா lower division clerk, multi tasking staff. So இந்த ரெண்டு பதவிகளுக்கு தான் இப்போ வேலை பதிவு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து written test followed by walk-in interview. So வந்து நீங்கள் வாக்கின் இன்டர்வியூ முறையில் கலந்துக்கிட்டு அதில் தேர்வு செய்யப்பட்டீங்க அப்படின்னா ஒரு ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் இந்த வேலைவாய்ப்பானது வழங்கப்படும். ஸோ இதில் என்ன பதவிக்கு என்ன தகுதி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். லோவர் டிவிஷன் கிளர்க்கு. ஸோ இதுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி 3 கொடுத்துருக்காங்க. கன்சாலிடேட்டட் சேலரி பர் மந்த்து 20,250. இதுக்கான கல்வி தகுதி bachelor degree from recognised university institute, proficiency in typing in English 35 words per minute, knowledge of computer application. So நீங்கள் வந்து பேச்சுலர் டிகிரி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷில் ஒரு நிமிஷத்துக்கு 35 வார்த்தைகள் நீங்கள் வந்து டைப் பண்ணுற ஸ்கில் இருக்கணும். அதுபோக வந்து knowledge of computer application. So வந்து கம்ப்யூட்டர் வந்து உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த வேலைக்கான தகுதி. ஸோ இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 3 கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் 20,250. அடுத்த பதவி வந்து மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப். ஸோ இது வந்து பல்நோக்கு பணியாளர், அதாவது அலுவலக உதவியாளர், இது மாதிரி பலதரப்பட்ட வேலைகள் செய்யக்கூடிய ஒரு பதவி. ஸோ இதுக்கான நம்பர் ஆஃப் வேகன்சி 3, மாத சம்பளம் 16,740. இதற்கான கல்வி தகுதி 10th pass from recognised board or ITI pass, knowledge in operating office equipments. So வந்து மினிமம் வந்து நீங்கள் 10th படிச்சிருக்கலாம் அல்லது ஐடிஐ படித்தவங்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Knowledge in office operating office equipments. So அலுவலக அந்த பொருட்களை வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு திறமை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக computer, xerox machine, fax machine. So இது மாதிரியான அந்த அலுவலக எக்யூப்மெண்ட்ஸ், ஆஃபீஸ் எக்யூப்மெண்ட்ஸ். ஸோ இதை வந்து பயன்படுத்தக்கூடிய திறமை இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு பதவிகளுக்கு மொத்தம் 6 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி வந்து உங்களுக்கு சிம்பிளாக தான் இருக்குது. ஒரு பேச்சுலர் டிகிரி பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம், 10th ITI படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ ஓகே, நீங்கள் வந்து இதுக்கு வந்து வாக்கின் இன்டர்வியூ முறையில் நீங்கள் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய அந்த சான்றிதழ் நகல் அல்லது அசல் இது ரெண்டையுமே கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்துட்டு 6/4/2024 காலையில் 10 மணிக்கு Indira Gandhi block of GRI திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய காந்திகிராம் ரூரல் இன்ஸ்டிடியூட்டில் போயிட்டு நீங்கள் இந்த வாக்கின் இன்டர்வியூவில் கலந்துக்கலாம். ஸோ நீங்கள் அதில் தேர்வு செய்யப்பட்டீங்க அப்படின்னா ஒரு ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் இந்த வேலை வாய்ப்பானது வழங்கப்படும்.
ஸோ இதுதான் வந்து இந்த வேலைக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. ஸோ இது வந்து காந்திகிராம் ரூரல் இன்ஸ்டிடியூட்டுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திலே உங்களுக்கு இருக்குது. ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் இந்த அஃபிஷியல் அப்ளிகேஷனு, அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இதெல்லாம் முழுமையாக டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து வாக்கின் இன்டர்வியூ போகும்போது ஃபில்அப் பண்ணி கையில் வச்சுங்க. உங்களுடைய அசல் சான்றிதழ் மற்றும் சான்றிதழ் நகல் இதோடு நீங்கள் போய்ட்டு நீங்கள் வாக்கின் இன்டர்வியூவில் கலந்துக்கலாம். ஓகே, இதில் என்னென்ன டீட்டெயில் கேட்டிருக்கான்னு பார்க்கலாம். Name of the candidate, gender, community, date of birth, address for communication, cell number, email, PAN, Aadhaar, உங்களுடைய கல்வி தகுதி மற்றும் முன் அனுபவம். ஸோ இந்த எல்லா தகவலையும் தெளிவாக குறிப்பிட்டு நீங்கள் போய்ட்டு நேரடியாக அந்த வாக்கின் இன்டர்வியூ கலந்துங்க. அதன் அடிப்படையில் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழக வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் governmentjob பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.